அப்படி உக்காந்துருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒட்ட ஒன்றாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். விருச்சக ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ விருச்சக ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிரன் நல்லதை பண்ணுவாரா கெட்டதை பண்ணுவாரா அப்படி பார்த்தா இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து அதாவது ரெண்டாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதாவது திங்கட்கிழமை அதிகாலையில் உத்திரிட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்க வண்டி வாகனத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க, சொத்துக்கு அதிபதியாக இருப்பாங்க, கடன் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க, சொந்த வீட்டில் இருப்பாங்க, சாதிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதே அந்த சுக்கிரன் வந்து பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோரு நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக பல சித்திரவதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு ஜாதகத்துக்கு அதாவது சுக்கிர பகவானும் ஒரு முக்கியமான சார்ந்த கிரகம்தான். அந்த சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிக்கே அதிபதியை நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இரநூத்தி பதினாறு டிகிரியில் விருச்சக ராசியில் இருக்கிறார். செவ்வாயோடைய வீட்டில் இருக்கிறார். செவ்வாயோடைய வீட்டில் விருச்சக ராசியில் இரநூத்தி பதினாறு டிகிரியில் இன்னைக்கு அனுச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது சனியுடைய நட்சத்திரம் சாரம் வாங்கி இப்போ உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒட்ட ஒன்றாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். விருச்சக ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ விருச்சக ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிரன் நல்லதை பண்ணுவாரா கெட்டதை பண்ணுவாரா அப்படி பார்த்தா இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து அதாவது ரெண்டாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அதாவது விருச்சிக ராசியில தான் உட்காந்துருப்பார். ரெண்டாம் இடம் சொல்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், அதுபோக கல்விஸ்தானம். இது நாலுமே நிறைய மாற்றங்கள் ஏற்படும் இருபது தேதி வரைக்கும். இந்த இருபதாம் தேதி கண்டிப்பாக படிப்பு, இப்போ படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளுக்கும் சரி, அது பெரியவங்களுக்கும் சரி, குறிப்பாக அதாவது நம்ம செல்ல குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது இருபதாம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸாமில் இந்த டைமில் நல்ல மார்க்கு, நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஒரு அங்கீகாரத்தோட, நல்ல மதிப்பு மரியாதையோட, கைத்தட்டல் பாராட்டுகளோட கல்வி கண்டிப்பாக உயர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது கல்வி ஸ்தானம்ன்றதுனால, அது குறிப்பாக நம்மளோட ராசிக்கு அதிபதி ரெண்டில் உட்காந்துருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், படிப்பில் மேம்படும். சரிங்களா? ரெண்டாவது தனஸ்தானம்னு சொல்கிறதுனால இருபது தேதிக்குள்ளார உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் விலகி தனம் அப்படின்றது கண்டிப்பாக சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனம்னா பணம், நாலு ரூபாய் வீட்டில் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பொன் பொருள் ஆபரணம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த இருபது தேதிக்குள்ளார நிச்சயமாக படிப்பு, ரெண்டாவது மற்றும் அதாவதுன்றது தனம், நாலு காசு சேமிக்கிற நேரம், இது ரெண்டுமே நல்லா அமைஞ்சிருக்குது. மூணாவது குடும்பஸ்தானம், குடும்பத்தில் ஏற்பட்ட சஞ்சலங்கள் சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சிருக்கிறங்க, சரி பேசிக்கிறது இல்லை, எங்களுக்குள்ளார ஒரு வீட்டில் இருக்கிறதோ போட்ட மாதிரி சண்டையோடு இருக்கிறோம், எங்களுக்குள்ளார எதை சாப்பிட்டா நம்ம பெத்தந்தெளின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்குன்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த சங்கடமெல்லாம் சரியாகும். இருபது தேதிக்குள்ளார மாற்றம் எதிர்பார்க்கலாம். அது போக கொடுத்த வார்த்தை காப்பாற்ற முடியாமல், அதாவது வாங்கின கடனை கட்ட முடியாமல், வெச்ச நகையை திருப்ப முடியாமல், கொஞ்சம் கடன் பிரச்சனையில் தவிர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு ஒரு இருபது தேதிக்குள்ளார ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா இருபது தேதிக்கு மேலே ரெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ தைரியஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்படி போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, அப்போ தான் இந்த வண்டி வாகனம் வாங்குறது, புதுப்பிக்கிறது, அதாவது சொத்து வாங்குறது. சொத்துன்றது நகை நெட்டு, வண்டி வாகனம், வீடு வாங்குறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இடம் கிரையம் பண்ணுறது, மெயினாக இந்த மாதிரி ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு இருபது தேதிக்கு மேலே முப்பத்தோரு தேதிக்குள்ளார அந்த வாய்ப்பு தைரியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியே கொடுப்பாருன்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி கொடுக்க மாட்டார். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துலயே உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஏழு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதியும் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பிரிஞ்சு குடும்பங்கள் ஒன்றா சேர்றது, தேவையில்லாத பிரச்சனைகள் நம்ம இன்வால்வ் ஆகி அதனால சிரமம் பட்டவங்களுக்கு, ரெண்டாவது இந்த திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தடையை தடையை போகுது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஏழு தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து தன் சொந்த வீட்டிலேயே இருப்பார். குறிப்பாக செவ்வாய் தன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால இந்த கடன் பிரச்சனை குறையிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு உண்டு. அதுக்கு ஒரு ஒரு வழிவகுத்து கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு ஏழாம் தேதி வரைக்கும். ஏழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி மூணாவது வீட்டுக்கு போறார். அப்படியே ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடம் பயிற்சி ஆகிட்டே இருக்கிறாங்க.
இப்போ வந்து கரெக்டாக ரன் கரெக்டாக முதல்ல ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனும் ரெண்டாவது வீட்டிலிருந்து அவரும் மூணாவது வீட்டுக்கு போகிறாரு. அது போக அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு கரெக்டாக குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவரும் போகிறாரு. அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் வந்து குருவுடைய ஆதிக்கத்தில் போய் உட்காடுறாங்க. அப்போ இதை தாண்டி அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து இப்போ மூணாம் இடத்துல இருந்து, அதாவது அவர் ரெண்டாம் இடத்துல இருந்து அவரும் மூணாம் இடத்துக்கு போகிறார். இப்போ இதில் ஒரு சின்ன சமாச்சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு விஷயங்கள். அதாவது இந்த மாதம் வந்து குருவுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ அதாவதுன்றது முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து இன்னைக்கு கட்டான்றது வந்து எங்கே போகிறாரு? விருச்சிகத்தில் இருந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது துலா ராசிக்கு போகிறாரு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டான்றது சுக்கிரன் போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கட்டான்றது இன்னைக்கு சூரியன் போகிறாரு. இப்படி வந்து நான்கு கிரகங்களும் போய் சூரிய வீட்டில் போய் உட்காரக்கூடிய காலம். அதே மாதிரி வந்து சூரியன் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கே பெயர்ச்சக்கூடிய காலம். இது எல்லாம் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது ஒரு அப்டேட் ஆகணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி இது மாறுறதுனால முதல்ல கல்வி, அடுத்தது தொழில், அடுத்தது நம்மளோட வாழ்வாதாரம், அடுத்தது நம்மளோட வளர்ச்சி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம துளாராசிக்காரங்களுக்கு என்னென்னா நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களே தவிர எனக்கு ஒன்றும் நல்லா இல்லையே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு எப்போ நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன் உங்களுக்கு வந்து குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கு போனார் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, குருவுடைய பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ அஞ்சு ஏழு ஒன்பது மூணு வீட்டு பார்ப்பார். அப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு ஐந்தாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சரிங்களா? அப்போ ஐந்தாம் இடம் சொல்கிறது என்ன? புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் விலகுது. அதே சமயத்தில் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற சாபங்கள் சரியாகுது. குரு வீட்டில் உட்கார்றாரு. அப்படி குரு வந்து உட்காரக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா குருவும் சூரியனும் இணையும் போது அந்த இடத்துல பார்த்தா நிறையா, அதாவது மேல் பதவி மேல் பதவி விளையாட்டுத்துறை, அரசியல், அதாவது இந்த மாதிரி கட்சி கட்சி ரீதியில் இப்போ இந்த கட்சி சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு சில மாற்றங்கள். இல்லை இந்த real estate, coin coin business, ரெண்டாவது நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன், ஒரு இன்ட்ரெஸ்ட் தொழில் நான் பண்ணிகிட்ருக்கிறேன்னா உங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ஒரு சாதிக்கிற நேரம்னு நான் சொல்கிறேன். ஏதாவதுன்றது என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு துலா ராசிக்காரங்க இடைப்பட்ட காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாகும், மாறும். அது கண்டிப்பாக அது நீங்கள் ஒரு அனுபவித்து பார்த்து நீங்கள் சொல்லுங்கள்.
ஆனால் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி சூரிய பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து யாருக்கு முன்னாடி நீங்கள் நல்லா வாழணும், அதாவது என்ன நம்ம சாதிக்கணும், எது நமக்கு தேவை, எது செஞ்சால் நம்மளோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்ப்போட இருக்கக்கூடிய நிச்சயமாக உங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு தொட்டதெல்லாமே ஒரு பொண்ணதாக இருக்க போகுது. சரிங்களா? அதனால் உங்களுக்கு முதல்ல இதில் நல்லா இருக்கிறது என்னென்னா தொழில், கடன் பிரச்சனை விலகும், ஹெல்த்து பிரச்சனை நல்லாயிருக்கும், மெயினாக கல்வியில் பெரும் மாற்றம் கிடைக்கும். அதாவது பிறந்ததுக்குன்னு ஒரு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.